நல்லா இருக்கையா அப்படின்னு கேட்பதற்கு ஆள் இல்லை. என் பலவீனத்தை அறிவார்கள், என் சுகவீனத்தை அறிவார்கள், என் இயலாமையை அறிவார்கள், என் இல்லாமை அறிவார்கள். ஆனாலும் விசாரிப்பதே இல்லை என்று சொல்லி புலம்புகிற அநேகர் உண்டு. அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எசேக்கியேல் 38:8 அநேக நாட்களுக்கு பிற்பாடு நீ விசாரிக்கப்படுவாய். பிரியமானவர்களே, நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். பலரும் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு காரியம் என்னன்னா, யாருமே என்னை விசாரிக்க மாட்டேங்கிறாங்க, விசாரிப்பாரற்றி கிடக்கிறேன், தேவை ஏதாவது இருக்குதா, நல்லா இருக்கையா அப்படின்னு கேட்பதற்கு ஆள் இல்லை. என் பலவீனத்தை அறிவார்கள், என் சுகவீனத்தை அறிவார்கள், என் இயலாமை அறிவார்கள், என் இல்லாமை அறிவார்கள். ஆனாலும் தெரிந்தும் விசாரிப்பதே இல்லை என்று சொல்லி புலம்புகிற அநேகர் உண்டு. ஏசப்பா சொல்றார், நான் உன்னை விசாரிக்கிறேன். அவர் கேட்கிறார், நீ எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறையா? விசாரிக்கிறார். உங்களை அருகில் கடந்து வருகிறார், உங்களை விசாரிக்கிறார். கவலையே படாதீங்க, எதை நினைத்தும் பாரப்படாதீங்க. உங்களை விசாரிக்கிற உங்க நடுவில் இருக்கிறார். கர்த்தர் உங்களை விசாரிக்கிறார். என் பிள்ளையே, என் மகனே என்று சொல்லி உங்களை விசாரிக்கிறவங்களோடு இருக்கிறார். இனி கவலையே படாதீங்க, அவர் பார்த்துக்குவார். நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். God bless you.